அவ்வளவு சோதனையிலும் இது கதிர், இதுதான் தலைவிதி என்று ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து, பொறுமையோடு இருந்து அவன் இன்னாலில்லா சொன்னான் தானே, அதற்காக வேண்டி அவனுக்கு சகோதரர்களே கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு என்ன வைத்திருக்கான் என்பதை நம்ப வேண்டும். பெருமானார் சொன்னார், லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தால் எதானாலும் எனக்கு கிடைப்பது கிடைக்கும் நிச்சயம், அது எங்கே நான் போனாலும் என்னை விட்டு கைமாறி போகாது என்று நீங்கள் 100% நம்பினீர்கள் என்றால், அந்த 100% நான் ஏன் சொல்றேன்னா அதுல 1% கூட குறையக்கூடாது. கிடைக்குமா? வந்துருவாரா? இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருமா? சைன் ஆயிருமா? நம்ம நினைச்ச மாதிரி உண்டான லாபம் இன்னைக்கு கிடை அந்த ஆயிருமா என்ற கொஸ்டின் கூட வரக்கூடாது. 100% உங்களுக்கானது உங்களுக்கு வரும் என்று நீங்கள் நம்பினால் அல்லாஹ் சொன்னா ல ருஸிக்தும், அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க கொடுப்பான். எப்படி கொடுப்பான் தெரியுமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க அழகா ரசூலுல்லாஹ், அழகான ஒரு உதாரணம் சொன்னார்கள். கமா துர்ஸகுத் தைர் தகுது ஹிமாசன் வ தரூஹு பிதானா. பறவைகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி ரிஸ்க் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான்? பறவைகள் கூட்டை விட்டு கிளம்பும் போது காலியான வயிற்றோடு வெளியே போகுது, மறுபடியும் மாலை கூட்டுக்கு வரும் பொழுது வயிறார நிரம்பி பசியாற்றி விட்டு வருது. கூட்டை விட்டு வெளியே போகும்போது பறவை யோசிக்குமா, இன்னைக்கு மத்தியானம், இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த இடத்துல, மத்தியானம் லஞ்சு வந்து இந்த இடத்துல, ஈவினிங் டின்னர் வந்து இங்கே, இடையில ஸ்நாக்ஸ் இங்கே, ஏதாவது யோசிச்சா வெளியே போகுது. படைச்சவனுக்கு தெரியும் அல்லாஹ் கொடுப்பான். படைச்சவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கையில கதிரை நம்பி போகிறது, அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்களும் அவனை அப்படி நம்பினால் பறவைகளுக்கு கொடுப்பதை போன்று கொடுப்பான், பறவைகளுக்கு கொடுப்பதை போன்று கொடுப்பான். அல்லாஹ் கொடுப்பான், நிச்சயம் கொடுப்பான். நம்பினால் கொடுப்பான், நம்பினால் கைவிடப்படார். அல்லாஹ்வின் மீது 100% அவனுடைய கதிரை நம்பினால் ஒரு பொழுதும் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அன்பான சகோதரர்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அரச பரம்பரையில் வந்தவங்க, அவங்க அரசர்களாக இருந்தவர்கள். அப்போ அவங்களுக்கு பொழுதுபோக்கு என்னன்னா அப்படி காட்டுக்கு போவாங்க, வேட்டையாடுவாங்க, பறவைகளை வந்து அப்படி அம்புகளை வச்சு அடிப்பாங்க. இப்படி ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்க்குறாங்க இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு. காட்டுல போய்கிட்டு இருக்கும்போது காட்டினுடைய மையப்பகுதியிலே கை கால் கெட்டப்பட்ட ஒரு மனிதர் அப்படி கிடக்கிறார். கையும் கெட்டப்பட்டிருக்கு, காலும் கெட்டப்பட்டிருக்கு.
இவங்க பார்த்த உடனே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ஒரு இடத்துல நின்னுறாங்க. கை கால் கட்டப்பட்ட மனிதரிடத்திலே திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பறவை வந்தது. அந்த பறவை மிகச்சரியாக தன்னுடைய நாவிலே, வாயிலே, அழகிலே ரொட்டி துண்டு வைத்திருந்தது. கரெக்டா அந்த மனிதருடைய அந்த தோள் புஜத்துல போய் நின்று அவருடைய வாய் அவளை பிளந்தவொடனே அந்த கொண்டு வந்த ரொட்டி துண்டை அவர் வாயில வச்சுது. மறுபடியும் எங்கேயோ பறந்துச்சு, மறுபடியும் இன்னொரு துண்டு ரொட்டி துண்டு எடுத்துட்டு வந்துச்சு, அதே மாதிரி வாயில வச்சுது. இப்படி 2-3 டைம் எடுத்து கொண்டு வச்சுட்டு போயிடுச்சு. இதை பார்த்தாங்க இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு. போய் பக்கத்தில் போயிட்டாங்க. அப்ப நீ என்ன கைகாலெல்லாம் கட்டப்பட்டிருக்கு? அவர் சொன்னாரு, நான் ஒரு பெரிய வியாபாரி, வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு சரக்கெல்லாம் எடுத்துட்டு வழியில வந்துட்டு இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு டீமா குழுவா வந்தோம். என்கிட்ட நிறைய சரக்கு இருந்துச்சு, என்னைய பிடிச்சிட்டாங்க கொள்ளையர்கள், கையும் காலையும் கட்டி போட்டாங்க. என் கூட வந்து 2-3 தோழர்கள் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, சரக்கையும் விட்டு போயிட்டாங்க. வந்தவர்கள் சரக்கையெல்லாம் கட்டி எடுத்துக்கொண்டு என்னுடைய கையையும் காலையும் கட்டிவிட்டு என்னை கொல்லணும் தான் தீர்மானிச்சாங்க. ஆனா அதுல உள்ள யாரோ ஒருத்தன் ஏன் அவனை கொல்லணும், கையை காலெல்லாம் கட்டி போட்டு வாங்க, அப்படி அவன் காய்ந்து கருவாடாகி போகட்டும் என்று சொன்னார். அந்த மாதிரி கைகாலெல்லாம் கட்டி விட்டு போயிட்டாங்க. அப்படியா, எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சுன்னாரு. இந்த ஒரு வாரம் என்ன சாப்பிட்ட, எப்படி நீ வந்து பசியா இருந்தான்னு கேட்டாங்க. இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு இடத்திலே அந்த மனிதர் சொன்னார், நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பார்த்தீங்கல்ல, ஒரு காகம் வந்துச்சா, ஒரு பறவை கரெக்டா வந்து என் வாயில சாப்பாடு தந்துச்சா, இதே மாதிரி தான் ஒரு வாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான், அல்லாஹ் தான் தர்றான். இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு ஒரு கையை காலை அவுத்து விட்டாங்க, அவரை போக சொன்னாங்க. வரலாற்று எழுதுகிறார்கள், இப்ராஹிம் அத்ஹம் அரசராக இருந்தவர்கள் அங்கிருந்து இறைநேசர்களுடைய பாதையில் நகர்வதற்கு முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு தான். அல்லாஹ் கொடுக்க நினைத்தால் எப்படியும் தருவான், அல்லாஹ்வின் கதிரை நம்பினால் எப்படியும் மனிதர்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான், அதற்கு இது மிகப்பெரிய சாட்சி, அல்லாஹ் கண்ணே காமிச்சுட்டான் என்பதை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த தடமே மாறியது. மிகப்பெரிய இறைநேசத்திற்காக மாறினாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, கதிரை நம்ப வேண்டும், அல்லாஹ் நமக்கானதை தருவான் என்று நம்ப வேண்டும். எது நடந்தாலும் கதிர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷமா இருந்தாலும் சரிதான், துக்கமா இருந்தாலும் சரிதான். ஹதீஸ்ல ஒரு செய்தி வரும் பாருங்க, அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்பான், சில மனிதர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை தருகிறான், அதுவும் கிஃப்ட் தான். சில மனிதர்களுக்கு கொடுத்த குழந்தையை அல்லாஹ் பறித்துக் கொள்கிறான், அதுவும் ஒரு வகையில் சொல்ல போனால் இங்கே சோதனையாக தெரியலாம், ஆனால் அது சுபசோபனம். அது சுபசோபனம். எங்க சுபசோபனம்? இந்த புள்ளைங்க அல்லாட்ட போய் நின்று சண்டை போடும், யா அல்லாஹ் என்னைய பெத்தவங்க இவங்க, சின்ன வயசுலயே என்னைய நீ அழைச்சுக்கிட்ட, என் பெத்தவங்களை என் கூட நீ சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சண்டை போடும். என்னைய பெத்தவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நான் வர முடியாது. குர்ஆனிலே சொல்கிறானே, பி அக்வாமி வ அபாரீக வ கஸிம் மின் வில்தானும் முஹல்லதூன். சூரா வாக்கியாவில் அல்லாஹ் சொல்கிறான், சின்ன சின்ன சிறுவர்கள் தான் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு உணவு பரிமாறக்கூடியவர்கள். அந்த சின்ன சின்ன சிறுவர்கள் யாரு? யாரெல்லாம் அல்லாஹ் சின்ன வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ, சிறு வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ அவர்களை சொர்க்கத்தினுடைய அழகானவர்களாக, சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு அங்கும் இங்கும் பரிமாறக்கூடியவர்களாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அவங்க போய் சண்டை போடுவாங்களாம். இப்போ சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அல்லாஹ் கொடுப்பதும் கிஃப்ட் தான். கொடுத்ததை எடுத்துட்டாலும் அல்லாஹ் ஏதோ ஒரு சுபசோபனத்துக்காண்டி எடுக்கிறான். ஆனாலும் அல்லாஹ்வுக்கும் இரக்கம் உண்டு தானே. அடியார்கள் மீது அல்லாஹுவின் இரக்கம் எந்த அளவுக்கு என்றால் நம்ப வேண்டும் பெருமக்களே, ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய இரக்கத்தை விட 70 மடங்கு அதிகமாக வைத்திருக்கிறான். 70 மடங்கு அதிகமாக இருப்பதினால்தான் அல்லாஹ் கேட்பானா, இந்த குறிப்பிட்ட இந்த அடியார் அவனுக்கு நான் கொடுத்தேன், அவனுடைய ஈரக்குலையாக அவனுடைய அன்பான குழந்தையை நான் கொடுத்தேன், கொடுத்த நானே அவன்கிட்ட அந்த பிள்ளைகளை வாங்கிட்டேன். வாங்கின சமயத்தில் என்னுடைய அடியான் என்ன சொன்னா அல்லாஹ் கேட்பான். என்ன சொன்னா? அத்தாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை வச்சுக்கோங்களேன். மகனை வந்து அத்தாவுடைய ஃப்ரெண்டு எங்கேயோ சந்திக்கிறாரு, சந்திச்சு பேசிக்கிறாரு. சந்திச்ச நண்பர் வந்து அத்தாட்ட சொல்றாரு, இப்போ அவன் பிள்ளைய பார்த்தோமா அந்த ஊர்ல? பேச்சுவார்த்தை இல்லை தான், இருந்தாலும் தாய் அந்த தந்தை என்ற மனதல்லவா, என் பிள்ளை என்ன சொன்னா, நல்லா இருக்காரா, எப்படி இருக்காரு, நிச்சயம் இருக்கும். அல்லாஹ் கேட்பான். அப்படி அவனுக்கு ஒரு சோதனை தான். என்ன சொன்னான் அந்த நேரத்தில், அவன் என்ன சொன்னான்? மலக்குகள் சொன்னார்கள், யா அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான். உன்னை புகழ்ந்தான், கொடுத்தவன் அவன், அல்லாஹ்வுடைய முடிவு அவனை எடுத்துக்கொண்டான் என்று அவன் சொன்னான். அப்படியா சொன்னான்? அவ்வளவு சோதனையிலையும் அவ்வளவு கஷ்டத்திலையும் அவ்வளவு இழப்பையும் தாங்கி கொண்டு மனசுல போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு என்னைய புகழ்ந்து இன்னா லில்லா சொன்னானா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னானா? சொன்ன உடனே அல்லாஹ் அந்த கதிரை நம்பியதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியை பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, அல்லாஹ் அடியார்கள் மீது 70 மடங்கு பாசம் உள்ளவன். இப்னு லி அப்தி ஹாதா பைத்தன் ஃபில் ஜன்ன வஸம்மூஹு பைத்தல் ஹம்த். இந்த என்னுடைய இந்த அடியானுக்கான சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுங்கப்பா, ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை கட்டி விடுங்கள். அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைங்க. ஏன்னா அவ்வளவு சோதனையிலும் இது கதிர், இதுதான் தலைவிதி என்று ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து, பொறுமையோடு இருந்து அவன் இன்னாலில்லா சொன்னான் தானே, அதற்காக வேண்டி அவனுக்கு கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கத்தின் மாளிகை. மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைக்கணும். ஹம்துனா புகழுக்குரிய வீடு. அவன் புகழ்ந்ததினாலே அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய கூலி சொர்க்கத்திலே பைத்துல் ஹம்தை அல்லாஹ் தருகிறான்.